பகைவர்க்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்பதுதான் தமிழ்நாட்டின் அடிப்படை குணம். அப்படி இருக்கும் பொழுது நேற்று நடைபெற்ற NDTV Tamil Nadu summit நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் திரு. H. ராஜா குறித்து நமது தமிழ்நாட்டு சகோதரர்கள் சமூக வலைதளங்களில் குறிப்பிடும் கமெண்டுகள் மிகவும் வேதனை அளிக்கிறது. அவர் என்னதான் மனிதகுல விரோதி போல பேசினாலும், வெறுப்பு பிரச்சாரத்தை செய்தாலும், மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக பேசினாலும் அவரும் ஒரு மனிதர் தான். அவர் நல்ல நிலையில் இருக்கும்போது அவரை பற்றி நம்ம எப்படி வேணாலும் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவர் வந்து ஒரு நோயாளியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அவர் குறித்து மிகவும் கடுமையான விமர்சனங்களை வைப்பது என்பது ஒரு நல்ல மனித பண்பு கிடையாது. அதனால் தயவு செய்து தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை விரும்பும் சகோதரர்கள் ஹெச் ராஜாவின் வெறுப்பு பிரச்சாரத்தை, வெறுப்பு அரசியலை, மதவெறி பேச்சுக்களை, மத கலவரத்தை தூண்டும் செயல் திட்டத்தை விரும்பாத நண்பர்கள் அவருக்காக அவரை பற்றி தாறுமாறாக கமெண்ட் செய்வது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நல்ல நிலையில் யாரை வேணாலும் பேசலாம். பட் அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி நோயாய்ப்பட்ட நிலையில் இருக்கார். அதற்காக அவர் மீது கொஞ்சம் இரக்கம் காட்டுவதுதான் மனித பண்பு. இதைத்தான் நம் திராவிட கொள்கையும் வலியுறுத்துகிறது. இதன் அடிப்படையில் தான் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹெச் ராஜா அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள அப்போலோ மருத்துவமனை சென்று அங்கே உள்ள ஹெச் ராஜாவின் குடும்பத்தினரிடம் அவருடைய நலத்தினை விசாரித்திருக்கிறார். இதுதான் ஒரு தமிழ்நாட்டுடைய அடிப்படை பண்பு. அந்த அடிப்படையில் தயவு செய்து யாரும் அவர் குறித்து, அவருடைய உடல்நிலை குறித்து கிண்டல் கேலியாக பேசுவதை, எழுதுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஓகேயா? ஹெச் ராஜா என்பவர் தமிழ்நாட்டின் கொள்கையான மத நல்லிணக்கத்திற்கு எதிரானவர் தான். மனித பண்போடு பேசக்கூடியவர் அல்ல. வெறுப்பு பிரச்சாரத்தை செய்தவர் தான். கலவரங்கள் நடக்காதா, கலவரங்களை தூண்டிவிட நாம் ஒரு காரணமாக இருந்துவிட மாட்டோம் என்று விரும்பியவர் தான். இருந்தாலும் கூட இந்த நிலையில், இப்போது அவர் இருக்கும் நிலையில் அவர் குறித்து கடுமையாக விமர்சனம் செய்வது நல்லதல்ல. அவர் மீண்டு வர வேண்டும். நேற்று நடைபெற்ற NDTV Tamil Nadu சம்மிட்டில் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அப்படியே சரிந்த பொழுது அவர் ஹெச் ராஜாவும் அவருடைய குழுவினரும் உடனடியாக அப்போலோ மருத்துவமனை செல்ல வேண்டும் என்று தான் கூறி விரும்பியிருக்கிறார்கள். ஆனால் அங்கே இருந்த திமுகவின் செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு டாக்டர் ஹஃபீசுல்லா என்பவர் உடனடியாக அவர்களுக்கு கொடுத்த அறிவுரை என்பது, இப்பொழுது உடனடியாக நீங்கள் அப்போலோ மருத்துவமனை செல்லக்கூடாது, அங்கே செல்லாதீர்கள், அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவருக்கு முதலுதவி செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் அவர் கொஞ்சம் ஸ்டேபிளாக முடியும், அவருக்கு கடுமையாக அவர்கள்ட்ட நடந்துருக்காரு. நீங்கள் உடனடியாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னாக்கா அவரை காப்பாற்ற ரொம்ப கஷ்டம், அதனால் பக்கத்தில் உள்ள மருத்துவமனைக்கு போங்க அப்படின்ட்டு அருகில் உள்ள பாலாஜி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு அங்கே சிடி மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன்கள்லாம் எடுக்கப்பட்டு அதற்கு பிறகு அவர் இப்பொழுது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போலோ மருத்துவமனையும் இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஹெச் ராஜா பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவர் நல்ல விதமாக மருத்துவர்கள் மூலமாக சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது, அவர் ஒரு நல்ல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு அப்போலோ மருத்துவமனை சார்பாக இப்பொழுது ஒரு செய்தி குறிப்பு வெளிவந்திருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா பாஜக என்பது இப்படி கொலைபாதக செயல்கள் செய்பவர்கள், கலவரங்களை தூண்டுபவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய கட்சி தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா மலேகான் குண்டுவெடிப்பில் மசூதியில் குண்டுவெடிப்பு செய்த பிரக்யா சிங் தாக்கூர் என்ற பெண்மணிக்கு போபால் தொகுதியில் பாராளுமன்ற எம்பி சீட் கொடுத்து அங்கே எம்பி ஆக்கி அழகு பார்த்தது. அதே போல் ஒரிசாவில் பாதிரியார் ஸ்டெயின் என்பவரை அவருடைய 2 குழந்தைகளையும் காரில் வைத்து எரித்து கொன்ற தாராசிங் என்பவனுக்கு எம்பி ஆக்கி அவனையும் அழகு பார்த்தது. இதுதான் பாஜகவின் ஒரு நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹெச் ராஜாவுக்கு பல முறை அவர்கள் வாய்ப்பளித்தார்கள். ஏற்கனவே 2001ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் இருந்த பொழுது அவர் முதன் முதலாக காரைக்குடி தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அதற்கு பிறகு அவர் பல தேர்தல்களில் போட்டியிட்டாலும் கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. பல தடவை அவர் எம்பி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருக்கிறார். சட்டமன்ற டி. நகர் தொகுதியில் போட்டியிட்டு கூட அவர் தோல்வியை தழுவியிருக்கிறார். அவர் எதிர்பார்த்தது ஒரு ஆளுநர் பதவியாக தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில்தான் இப்படி ஒரு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால் அவர் மீண்டு வர வேண்டும். டாக்டர் ஹபீசுல்லா அவர் எதிர் சித்தாந்தத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மாற்றுக் கட்சியை சேர்ந்த நபராக இருந்தாலும் கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் உடனடியாக அவர் வந்து இப்போ இமீடியட்டாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அவ்வளோ நேரம் கொண்டு போகிறது நல்லதில்லை, அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்து அவருக்கு முதலுதவி செய்துங்கள் என்று அவர் கூறிய அறிவுரையின் அடிப்படையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவருக்கு மிக மோசமான கட்டத்தை அடையாமல் இப்பொழுது நல்ல நிலையில் அவருக்கு அவருடைய உடல் நல்ல நிலையில் இருக்கிறது. அவருக்கு மருத்துவர்கள் தீவிரமான சிகிச்சை அளித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு மனிதனுடைய மனதில் எப்பொழுது வேணாலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இறைவன் மட்டுமே. எவ்வளவுதான் ஒரு மோசமான நபராக இருந்தாலும் கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் போதும் அவர்கள் தங்களுடைய மனதை மாற்றிக்கொள்வதற்கு. நம்ம இவ்வளவு நாளாக இப்படியெல்லாம் பேசிட்டோமே, மக்களை வந்து வெறுக்கும் விதமாக பேசிட்டோமே அப்படின்ட்டு அவர்கள் மனம் மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அது இன்னொரு விஷயம்னாக்கா அந்த அடிப்படையில் அவருக்கு நன்றி சொல்லி நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பாஜக என்ற கட்சி ஒரு பெரும் அளவில் வளர்ச்சியடையாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் திரு ஹெச் ராஜா அவர்கள். ஏன்னா அவர் பேசும் பேச்சுக்களை எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு மோசமாக பேசுகிறாரே, இது அந்த கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகராக இருக்கக்கூடிய இவர் இந்த கட்சியை சேர்ந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் ஒரு தமிழ்நாட்டில் பாஜகவின் வளர்ச்சியை மட்டுப்படுத்தியதில் முதன்மையான பங்கு வகிப்பவர் என்றால் ஹெச் ராஜா தான்.
அந்த அடிப்படையிலும் அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் அவர் மீண்டு வர வேண்டும், நல்ல உடல்நிலையோடு திரும்பி வர வேண்டும். அவருக்கு இறைவன் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் அவர் ஒரு ஏற்கனவே பேசியது போல வெறுப்பு பேச்சு பேசாமல், மதவெறியை தூண்டும் விதமாக பேசாமல், மதக்கலவரங்களை தூண்டும் விதமாக பேசாமல் நல்ல மனிதராக அவர் மாறலாம், மாறாமல் கூட போகலாம். நோ, அது ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு செகண்ட் போதும் அவர் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு இறைவன் மட்டுமே போதுமானவன்.